வணக்கம். நவம்பர் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு அஷ்டமி திதி, நல்ல நேரம் இல்லைன்னா கூட பொதுவாக சுபஹோரையில் நல்ல காரியங்கள் பண்ணலாம். சுபஹோரை எதுங்கிறது பொதுவாக உங்களுக்கு எளிதாக பார்த்துக்கலாம் பஞ்சாங்கத்தை வச்சு, அல்லது எங்களை கேளுங்க சொல்கிறோம், இலவசமாக சொல்லிடுவோம். சுபஹோரை எதுங்கிறத இலவசமாக சொல்லிடுவோம். எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமைன்னா, திதி அஷ்டமியாக இருந்தால் கூட பல ராசிகளுக்கு நல்ல நாளாக இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, 3 நட்சத்திரத்திற்கும் இன்று உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். பிரமாதம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. திருஷ்டி இருக்கு உங்க மேல. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போன்ல இலவசமா இருக்கு. ஆடியோ புக் கூட இருக்கு. அதாவது காதுல நீங்க அந்த இதை மாட்டிக்கிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு படிச்சு காட்டும், நீங்க கேட்டுக்கலாம். அது கூட இருக்கு. கேளுங்க, படியுங்க, கோயிலில் இருந்து செய்யுங்க, நல்லது. ஏழை எளியவங்களுக்கு பணம் கொடுங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க, நன்றி எதிர்பார்க்காதீங்க, செய்யுங்க. இதெல்லாம் உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். நிம்மதி உண்டு, வெற்றி உண்டு. அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. திருஷ்டி இருக்கு உங்க மேல. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போன்ல இலவசமா இருக்கு. ஆடியோ புக் கூட இருக்கு. அதாவது காதுல நீங்க அந்த இதை மாட்டிக்கிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு படிச்சு காட்டும், நீங்க கேட்டுக்கலாம். அது கூட இருக்கு. கேளுங்க, படியுங்க, கோயிலில் இருந்து செய்யுங்க, நல்லது. ஏழை எளியவங்களுக்கு பணம் கொடுங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க, நன்றி எதிர்பார்க்காதீங்க, செய்யுங்க. இதெல்லாம் உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் பேச்சு, வீண் குழப்பம், வீண் தடுமாற்றம் அதிகம். வழிபாடு பண்ணினா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் 3, தெற்கு பச்சை. காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுறது, குலதெய்வத்தை நினைச்சுக்கிறது, ஏழை எளியவங்களுக்கு சாப்பிட கொடுக்கறது, காக்கைக்கு பசுமாட்டுக்கெல்லாம், இதெல்லாம் செஞ்சுதான் தீரணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சௌமியனே போற்றி, சாரங்கமே போற்றி, சதுரனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. நல்ல புத்தகம், நிறைய நல்ல புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. எழுதியவர்களும் மிகுந்த குணமும் அறிவும் உடையவர்களாக இருந்தால் அந்த புத்தகத்தை வாசிப்பதனாலே சிறப்பு வெளிச்சம் கிடைக்கும். மகாகவி பாரதியாருடைய பக்தி கவிதைகள் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம படிச்சு பாருங்க, பசியாத்துங்க, நேர சிக்கனம் பார்க்காம இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க.
கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். பேச்சு சாமர்த்தியம், நிதானம், பொறுமை, வளைஞ்சு கொடுத்தே நிமிர்றது, இதுவெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும் நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க விநாயக பெருமானுக்கு 2 தீபம் போடணும். ஏன்? ஆயில்யத்திற்கும் புதன்கிழமைக்கும் தலைவர் புதன். அதனால அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. திருஷ்டி இருக்கு உங்க மேல. விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போன்ல இலவசமா இருக்கு. ஆடியோ புக் கூட இருக்கு. அதாவது காதுல நீங்க அந்த இதை மாட்டிக்கிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு படிச்சு காட்டும், நீங்க கேட்டுக்கலாம். அது கூட இருக்கு. கேளுங்க, படியுங்க, கோயில்ல இருந்து செய்யுங்க, நல்லது. ஏழை எளியவங்களுக்கு பணம் கொடுங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க, நன்றி எதிர்பார்க்காதீங்க, செய்யுங்க. இதெல்லாம் உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். அலட்டல், கர்வம், ஆணவம் அதிகம். வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3, தெற்கு, பச்சை. காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுறது, குலதெய்வத்தை நினைச்சுக்கிறது, ஏழை எளியவங்களுக்கு சாப்பிட கொடுக்கறது, காக்கைக்கு பசுமாட்டுக்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சுதான் தீரணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சௌமியனே போற்றி, சாரங்கமே போற்றி, சதுரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. நல்ல புத்தகம், நிறைய நல்ல புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. எழுதியவர்களும் மிகுந்த குணமும் அறிவும் உடையவர்களாக இருந்தால் அந்த புத்தகத்தை வாசிப்பதனாலே சிறப்பு வெளிச்சம் கிடைக்கும். மகாகவி பாரதியாருடைய பக்தி கவிதைகள் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம படிச்சு பாருங்க, பசியாத்துங்க, நேர சிக்கனம் பார்க்காம இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கன்னிராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. குழப்பம், பதட்டம், சுறுசுறுப்புங்கிற பேர்ல அவசரம், தடுமாற்றம் எல்லாம் இருக்கு. தப்பிச்சுக்கலாம் வழிபாடு பண்ணனா. அனுகூலமான எண் 7, தெற்கு, பச்சை. காலையில சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுறது, குலதெய்வத்தை நினைச்சுக்கிறது, ஏழை எளியவங்களுக்கு சாப்பிட கொடுக்கறது, காக்கைக்கு பசுமாட்டுக்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சுதான் தீரணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சௌமியனே போற்றி, சாரங்கமே போற்றி, சதுரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. நல்ல புத்தகம், நிறைய நல்ல புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. எழுதியவர்களும் மிகுந்த குணமும் அறிவும் உடையவர்களாக இருந்தால் அந்த புத்தகத்தை வாசிப்பதனாலே சிறப்பு வெளிச்சம் கிடைக்கும். மகாகவி பாரதியாருடைய பக்தி கவிதைகள் படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம படிச்சு பாருங்க, பசியாத்துங்க, நேர சிக்கனம் பார்க்காம இதெல்லாம் செய்யுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க.
துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும், பிரமாதம். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, எதிரிகளும் உதவி செய்வார்கள். அனுகூலமான எண் 2, 4, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. திருஷ்டி இருக்கு உங்க மேல. விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போன்ல இலவசமா இருக்கு. ஆடியோ புக் கூட இருக்கு. அதாவது காதுல நீங்க அந்த இதை மாட்டிக்கிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு படிச்சு காட்டும், நீங்க கேட்டுக்கலாம். அது கூட இருக்கு. கேளுங்க, படியுங்க, கோயிலிருந்து செய்யுங்க, நல்லது. ஏழை எளியவங்களுக்கு பணம் கொடுங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க, நன்றி எதிர்பார்க்காதீங்க, செய்யுங்க. இதெல்லாம் உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, மனசு புத்தி தெளிவா இருக்கு, சுறுசுறுப்பு வேகம் இருக்கு, நல்லது. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க விநாயக பெருமானுக்கு 2 தீபம் போடணும். ஏங்க, கேட்டைக்கும் புதன்கிழமைக்கும் தலைவர் புதன், அதனால. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை நீலம். சிக்கனம் பார்க்காம பசுமாடு, நாய், காக்கை பசியாத்துங்க, ஏழைகளுக்கும் சாப்பிட கொடுங்க. நல்ல புத்தகம் ஒன்று படிச்சு பாருங்க. மகாபாரதம் பேசுகிறதுன்னு சோய் 2 பாகம் எழுதியிருக்கார். அலையன்ஸ் பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல அந்த பதிப்பகமே இருக்குது. படிச்சு பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஓம் தாராதேவியை போற்றி, தாருகா மூர்த்தியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். தனுசு ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். ஜாக்கிரதை. பதட்டம், குழப்பம், தடுமாற்றம் ரொம்பவும் அதிகமா இருக்கும். சார், மூலத்துக்கா பூராடத்துக்கா உத்திராடம் ஒண்ணுக்கா 3 பேருக்கும்? ஆம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. கட்டாயம் சூரியனுக்கு தீபம் காட்டணும். ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமா இருக்கிறப்பெல்லாம் அதை சொல்லி பாருங்க. ஓம் புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி, புலகரே போற்றி, புரூரவசே போற்றி, இதெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பாருங்க. புதன் 2 சைடும் இருப்பார். சிவனையும் ரொம்ப கும்பிடுவார், பெருமாளையும் ரொம்ப கும்பிடுவார். அதனால திருப்பாவை அல்லது திருவெம்பாவை மாணிக்க வாசகர் அருளியது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறதெல்லாம் ரெண்டாவது, படிச்சிருங்க. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது நடக்காது, உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்களுடைய பிறவி பலமான நிதானமும் விடாமுயற்சியும் ஜெயித்தே தீரும்.
சிக்கனம் பார்க்காம பசுமாடு, நாய், காக்கை பசியாத்துங்க. ஏழைகளுக்கும் சாப்பிட கொடுங்க. நல்ல புத்தகம் ஒன்று படிச்சு பாருங்க. மகாபாரதம் பேசுகிறதுன்னு சோய் 2 பாகம் எழுதியிருக்கார். அலையன்ஸ் பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல அந்த பதிப்பகமே இருக்குது. படிச்சு பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஓம் தாராதேவியை போற்றி, தாருகா மூர்த்தியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அப்புறம் என்ன சந்தோஷம், நல்லா இருக்கு, கலக்குறீங்க. அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சிக்கனம் பார்க்காம பசுமாடு, நாய், காக்கை பசியாத்துங்க. ஏழைகளுக்கும் சாப்பிட கொடுங்க. நல்ல புத்தகம் ஒன்று படிச்சு பாருங்க. மகாபாரதம் பேசுகிறதுன்னு சோய் 2 பாகம் எழுதியிருக்கார். அலையன்ஸ் பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்ல அந்த பதிப்பகமே இருக்குது. படிச்சு பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ஓம் தாராதேவியை போற்றி, தாருகா மூர்த்தியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க, நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, கோபம் அதிகம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு வெள்ளை. இன்னைக்கு ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் விநாயகர் பெருமானுக்கு 2 தீபம் போடணும். எதுக்கு? ரேவதிக்கும் புதன்கிழமைக்கும் தலைவர், இரண்டிற்கும் தலைவர் புதன். ரேவதி நட்சத்திரத்துக்கும் அவர்தான் தலைவர். எனவே வழிபாடு முக்கியம். கட்டாயம் சூரியனுக்கு தீபம் காட்டணும். ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமா இருக்கிறப்பெல்லாம் அதை சொல்லி பாருங்க. ஓம் புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி, புலகரே போற்றி, புரூரவசே போற்றி, இதெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பாருங்க. புதன் 2 சைடும் இருப்பார். சிவனையும் ரொம்ப கும்பிடுவார், பெருமாளையும் ரொம்ப கும்பிடுவார். அதனால திருப்பாவை அல்லது திருவெம்பாவை மாணிக்க வாசகர் அருளியது கோயிலிருந்து படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறதெல்லாம் ரெண்டாவது, படிச்சிருங்க. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுத்துருங்க. காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கெட்டது நடக்காது, உறுதி. நேயர்களே, புதன் பகவான் எங்க இருக்கிறார், என்ன ராசியில இருக்கார், என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், இதெல்லாம் அனுசரித்து தான் நாங்கள் சொல்றோம். பயன்படுத்திக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.